மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. பவன் கல்யாண் வந்து அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் nainar nagendran சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கறத மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம். தமிழக பாஜக சார்பில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற கருத்தரங்கம் சென்னையில திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஸ்ல கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்துச்சு. இதுல கலந்துக்கிறதுங்க அப்படிங்கிறதுக்காக ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் சென்னை வந்திருந்தாரு. அவருக்காக ஹிண்டி நட்சத்திர ஹோட்டல்ல சூட் ரூமும் போடப்பட்டிருந்துச்சு. நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அரசு தரப்புல இனோவா காருமே தயாரா இருந்துச்சு. பாஜக சார்பிலையும் காரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதே சமயம் nainar nagendran பெயர் அடிபட்ட நான்கு கோடி விவகாரத்துல சிபிசிஐடி போலீசார் விசாரணையில இருக்கும் பாஜகவோட கான்ட்ரவர்சி பிரமுகர் கோவர்த்தனன் பவன் கல்யாண் போகணும் அப்படிங்கிறதுக்காக ரோல்ஸ் ராய்ஸ் சொகுசு காரையும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அந்த காரை தேர்வு செய்த பவன் கல்யாண் அதுல ஏறி போயிட்டாரு. அப்போ பவன் கல்யாணுடன் பயணிப்பதற்காக தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அந்த கார்ல ஏறத்துக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. அவரோட நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நயினார் நாகேந்திரனை தடுத்து நிறுத்திருக்காரு. உடனே நான் பாஜக மாநில தலைவர் அப்படின்னு நயினாரும் சொல்ல, அதனால என்ன பின்னாடி வாங்க, இதுல ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நபரு தடுத்து நிறுத்திருக்காரு. இன்னொரு புறம் இதனை கவனித்த பவன் கல்யாண் இது குறித்து எதுவுமே சொல்லாம இருந்திருக்காரு. இதனால அவமானப்பட்ட நயினார் மற்றொரு கார்ல ஏறி நிகழ்ச்சிக்கும் போயிட்டாரு. பவன் கல்யாண் கார்ல nainar nagendran ஏற முடியாம அவமானப்பட்டதுக்கு இந்த சம்பவம் பாஜகவுல ஒரு பேசுபொருளாவே மாறி இருக்கு. இதுக்கு இடையில கருத்தரங்குல பேசிய nainar nagendran pawan kalyan தொடர்ந்து தமிழகத்திற்கு வருகை தந்து எங்களோட இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னும் தமிழுக்கும் தெலுங்குக்கும் நிறைய தொடர்பு இருக்கு அப்படின்னும் பேசியிருக்காரு. பாரதியார் தமிழ் மொழியை புகழ்ந்து பேசின மாதிரி சுந்தர தெலுங்கனின் பாட்டி சேர்த்து தோணிகள் ஓட்டி விளையாடுவோம் அப்படின்னும் பாடியிருக்காரு. தமிழகமும் ஆந்திராவும் ஒரே கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை கொண்டது. அந்நியர்களை எதிர்த்து இரண்டு மாநிலங்களும் சேர்ந்தே போராடி இருக்கு. ஆந்திராவுல என்டிஆர், தமிழகத்துல எம்ஜிஆர் ரெண்டு பேருக்குமே நிறைய தொடர்புகள் இருக்கு. அதே மாதிரிதான் புதிய எம்ஜிஆரா புதிய வரவா பவன் கல்யாண் நம்மோடு பவனி வந்திருக்காரு. அவருடைய வரவு நல்வரவாவே இருக்கட்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. பவன் கல்யாண புதிய எம்ஜிஆர் அப்படின்னு nainar nagendran சொன்னனால அதிர்ச்சி அடைந்த அதிமுகவினர் எம்ஜிஆருக்கு சற்றும் இணையில்லாத பவன் கல்யாண புதிய எம்ஜிஆர் அப்படின்னு கூறியதற்கு தங்களோட எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டும் வராங்க. அதே வேளையில இந்த கருத்தரங்குல பேசிய பவன் கல்யாண், எனக்கு மிகவும் பிடிச்ச நடிகர் எம்ஜிஆர் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்காக வைக்கப்பட்ட பதாதைகள்ல கூட பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் படங்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டதா கூறி இந்த கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களை கருத்தும் பதிவிட்டுட்டு வராங்க. இதனால பெரிய அளவுல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சிக்காக முதல்ல ரெண்டாயிரம் நாற்காலிகள் தான் போடப்பட்டிருந்திருக்கு. ஆனா போதுமான அளவு கூட்டம் இல்லாம நாற்காலிகள் காலியா இருந்ததுனால ஆயிரத்தி ஐநூறு நாற்காலிகளை எடுத்துட்டு ஐநூறு நாற்காலிகள் மட்டுமே போடப்பட்டிருக்கு. கடந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி nainar nagendran தலைமையில பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்துல பாஜக ஊடக பிரிவு நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றிருந்துச்சு. இந்த கூட்டத்துல பாஜகவுல இனி வார் ரூம் அரசியல் இருக்கக்கூடாது, சோசியல் மீடியால பதிவுகளை கண்காணிக்க குழு உருவாக்கப்பட்டுள்ளதா அண்ணாமலை ஆதரவாளர்களை nainar nagendran எச்சரித்திருந்தாரு. இதனால nainar nagendran அண்ணாமலை ஆதரவாளர்களிடையே உரசல் நீடிச்சிருந்தது. இந்த நிலையில அண்ணாமலையின் புகைப்படத்தை தவிர்த்ததுனால அவரோட ஆதரவாளர்கள் கருத்தரங்க புறக்கணிச்சிருக்காங்க. இது பாஜகவுக்குள்ள ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.